வணக்கம் மக்களே, நாலாவது டெஸ்ட் போட்டியில பும்ரா ஆடுவாரா மாட்டாரா அப்படின்றத பத்தியும் கம்பீர் பத்தியும் SIRAJ பேசியிருக்காரு. அப்படி என்ன பேசியிருக்காரு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். இந்திய கிரிக்கெட் அணியுடைய நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளரான ஜஸ்பிரித் பும்ரா இங்கிலாந்து டெஸ்ட் தொடரானது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னதாகவே அஞ்சு போட்டிகள் கொண்ட இந்த தொடர்ல மூன்று ஆட்டங்கள்ல மட்டுமே பங்கேற்பாரு அப்படின்னு அணி நிர்வாகம் தெளிவா தெரிவிச்சுட்டாங்க. அதை தவிர்த்து இந்திய அணியுடைய தலைமை பயிற்சியாளரான கௌதம் கம்பீரும் பணி சுமை காரணமா பும்ராவை மூன்று போட்டிகள்ல மட்டும்தான் பயன்படுத்துவோம் அப்படின்னு, முக்கியமான போட்டிகள்ல மட்டும்தான் அவர் விளையாடுவாரு அப்படின்னும் மற்ற ரெண்டு போட்டிகள்ல அவருக்கு ஓய்வு வழங்கப்படும் அப்படின்னும் தெளிவாவே சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில தற்போது நடந்து வரக்கூடிய இங்கிலாந்து அணிக்கு எதிரான அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரின் முதல் மூன்று ஆட்டங்கள் முடிஞ்சிருக்கக்கூடிய வேளையில ரெண்டு ஆட்டங்கள்ல விளையாடியுள்ள ஜஸ்பிரித் பும்ரா எஞ்சி இருக்கக்கூடிய ரெண்டு போட்டியில ஒரு ஆட்டத்துல மட்டும்தான் விளையாடுவாரு அப்படின்னு தெரியுது. ஆனா பும்ரா எந்த ஒரு ஆட்டத்தில் விளையாட போறாரு அப்படின்னு உறுதியா தெரியல. ஏற்கனவே லண்டன் லார்ட்ஸ் மைதானத்துல நடைபெற்ற மூன்றாவது போட்டியின் போது இருபத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்துல இந்திய அணி தோல்வியை சந்திச்சதால இந்த தொடர்ல ஒண்ணுக்கு ரெண்டு அப்படின்ற கணக்குல பின்தங்கி இருக்காங்க. இதன் காரணமா நாலாவது போட்டியில அவர் விளையாடியே ஆக வேண்டும் அப்படின்னு பல்வேறு முன்னாள் வீரர்களும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இதன் காரணமா பும்ரா நாலாவது போட்டியில விளையாடுவாரா மாட்டாரா அப்படின்றது கடந்த சில நாட்களா சமூக வலைதளங்கள்ல அதிக அளவு பேசப்பட்டு வருது. இந்த நிலையில இந்திய அணியுடைய மற்றொரு முன்னணி வேகப்பந்து வீச்சாளரான முகமது SIRAJ நாலாவது டெஸ்ட் போட்டியில பும்ரா விளையாடுவாரு அப்படின்னு உறுதியளிச்சிருக்காரு. இது குறித்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பும்ரா நிச்சயமா நாலாவது போட்டியில விளையாடுவாரு, ஆனா எங்களுடைய பவுலிங் காம்பினேஷன்ல நிச்சயமா மாற்றங்கள் இருக்கும். இருந்தாலும் நாங்கள் சரியான ஏரியாவில பந்து வீச விரும்புறோம். எங்களுடைய திட்டத்தை எல்லாம் ரொம்பவே எளிமையா வச்சுக்கிட்டு நல்ல இடத்துல நல்ல லென்த்ல பந்து வீச விரும்புறதா SIRAJ சொல்லியிருக்காரு. இதன் மூலமா பும்ரா நாலாவது போட்டியில விளையாடுவாரு அப்படின்றது உறுதியாயிருக்கு. லார்ட்ஸ் மைதானத்துல தன்னுடைய பேட்டிங் குறித்து பேசின SIRAJ, கம்பீர் சொன்னதை என்னால செய்ய முடியாம போயிருச்சு. என்னோட கிரிக்கெட் வாழ்க்கையிலேயே அந்த ஒரு நிமிஷம் தான் நான் உடைஞ்சு போயிட்டேன். ஏன்னா மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னு போயிட்டு இருந்தப்போ எதிர்பாராத சில நேரங்கள்ல நம்ம அவுட் ஆவோம். நல்லா கான்பிடண்டா ஆடிட்டு இருக்கும் போது இது மாதிரி எதிர்பாராத சம்பவம் நடக்கும்போது உடைஞ்சு போயிருவோம். அது மாதிரி அந்த ஒரு போல்ட் அவுட் என்னால மறக்கவே முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் நம்பினேன், எப்படியாச்சும் வின் பண்ணிடலாம் அப்படின்னு. இருபத்தி ரெண்டு ரன் தானே இருக்கு, ஜடேஜாவும் நல்லா ஆடிட்டு இருக்காரு, அவருக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். சடனா இந்த மாதிரி ஆனதை என்னால ஏத்துக்க முடியல. இருந்தாலும் இதுல இருந்து பாடம் கத்துக்கிட்டு கம்பீர் என்ன பேட்டிங்கும் ஆட சொல்லி ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காரு. நானும் பேட்டிங்ல இப்போ கான்சென்ட்ரேட் பண்ணி வந்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி SIRAJ தெரிவிச்சிருந்தாரு. அதோடு தொடர்ந்து இந்திய அணி வீரர்களுடைய காயம் குறித்து பேசும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, தற்போது இந்திய அணியுடைய சில வீரர்கள் காயமடைஞ்சது உண்மைதான். ஆனா அவங்க எல்லாருமே மருத்துவ குழுவோட தீவிர கண்காணிப்புல இருந்து வராங்க. ஆகாஷ் தீப்க்கு இடுப்பு பகுதியில தசைப்பிடிப்பு ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் அவர் இன்றைய பயிற்சியின் போது பந்து வீசி இருந்தாரு. அதனால பிசியோதெரபி டாக்டர்கள் என்ன சொல்றாங்களோ அதன்படியே அவருடைய தேர்வு அமையும் அப்படின்னு SIRAJ கூறியிருந்தாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.